காசு குறையுதே பாரு, நீ நான் எவ்வளோ கொடுத்தேன், நீ பாரு எவ்வளோ கொடுத்துருக்க பாத்தியா
அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி அந்த கடைக்காரரை ஏமாத்த பார்த்திருக்கு. ஆனா இது எல்லாமே சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஏப்பா இந்த வயசுல இந்த பாட்டி இப்படி ஏமாத்துதே, இதோட வாலிப வயசுல எத்தனை பேர் ஏமாத்திருக்குமோ தெரியலையே.
எவ்வளவு ஏன் குஜராத்ல கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
இங்க ஒரு கடைக்கு ஒரு தாத்தா வந்திருக்காரு. அவர் அநேகமா அந்த பாட்டியோட புருஷனா இருப்பாருன்னு டவுட்டா இருக்கு. ஏன்னா அந்த பாட்டி பண்ண அதே வேலையை இவரும் பண்றாரு.
தம்பி 500 ரூபாய்க்கு சில்லறை கொடுப்பா
அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்களும் சில்லறை கொடுத்திருக்காங்க. ஆனா இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? குறுக்க அவர் கொண்டு வந்த பேக்கை வச்சு மறைச்சுக்கிட்டு அதே போல ஒரு 100 ரூபாய் எடுத்து ஆட்டையை போட்டு உள்ள சொருவிக்கிட்டாரு.
தம்பி இதுல பாரு 400 ரூபா தான்ப்பா இருக்கு, நான் 500 ரூபா கொடுத்தேன், பாரு 100 ரூபா குறையுது.
இல்லையே பெருசு, நான் கரெக்டா 500 ரூபா தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கடைக்காரரும் சொல்லியிருக்காரு. ஆனா
என்னப்பா என்ன நம்ப மாட்டியா, இங்க பாரு என்கிட்ட காசே இல்லை
அப்படின்னு சொல்லி அவர் பையன் கூட எடுத்து காட்டியிருக்காரு. சரி பெருசு, உனக்கு வேணா எனக்கு வேணாம், இரு நான் சிசிடிவி கேமரா செக் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு அந்த கடைக்காரர்.